பத்தாயிரம் நபர்கள் ருசித்த கிடாக்கறி விருந்து பச்சையம்மன் கோவிலில் கோலாகலம். ஐந்து லட்சம் ரூபாய் நோட்டுகளால் அலங்காரத்துடன் பச்சையம்மன் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பு. வேலூர் மாவட்டம் கீழ் அரசம்பட்டு கிராமம் வடக்கு கொள்ளைமேடு நாகநதி ஆற்றின் தென்கரையில் அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. சுமார் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் ஆற்றின் கரையை ஒட்டி மலையடிவாரத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் சூழலில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பச்சையம்மன் இந்த பகுதியில் உள்ள பலதரப்பட்ட மக்களுக்கு குலதெய்வமாகும். மேலும் ஊருக்கு கிராம தேவதையாகவும் அருள் பாவித்து வருகிறார். ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் மற்றும் ஆவணி மாதங்களில் அம்மனுக்கு ஆடு கோழி பலியிட்டு பொங்கல் இட்டு அம்மனை வழிபடுவது பக்தர்களின் வழக்கம். அதன்படி இந்த வருடம் நடைபெற்ற ஆடி திருவிழாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆடு மற்றும் கோழிகள் பலியிடப்பட்டு அம்மனுக்கு படைக்கப்பட்டது. பின்பு அந்த இறைச்சி கொண்டு கோவிலுக்கு வந்த அனைத்து பக்தர்களுக்கும் கிடாக்கறி விருந்து வழங்கப்பட்டது. இதில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று விருந்தினை ரசித்து உண்டனர். இதேபோல் ஐந்து லட்சம் ரூபாய் நோட்டுகளை கொண்டு செய்யப்பட்ட சிறப்பு அலங்காரத்துடன் அம்மன் மக்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிகழ்ச்சியினை விழாக்குழு தலைவர் சரவணன் மற்றும் இளைஞர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் ஒன்று கூடி சிறப்பாக நடத்தினர். கறி விருந்தினை ருசிக்கக்கூடிய கூட்டத்தால் அப்பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.
அந்த அலங்காரம் வந்து அம்மனுடைய மூல மூலவர் சன்னதியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா அளவில் வந்து அம்மன் அலங்காரம் செஞ்சிருக்கோம் ரூபா நோட்டால.